ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு இந்த சத்து மாவு எடுத்துக்கலாம். இந்த சத்து மாவு வந்து தமிழ்நாட்டில் கிடைக்கிற சத்து மாவு தான், பால்வாடி ஸ்கூலில் கொடுப்பாங்க இல்லையா, அதான். இப்போ இதை ஃபஸ்ட்டு நல்லா ஜடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சலிச்ச அப்புறமா மாவு வந்து நமக்கு இந்த மாதிரி நான் வந்து இது இந்த கப்பில் வந்து ஒரு ஒன்றரை கப் மாவுக்கு சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அளவு வந்து நம்ம சொல்கிற அளவு யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும். இதில் இந்த மாதிரி முக்கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம ஒன்றரை கப் மாவு எடுத்துருக்கோமோ அதில் முக்கால் கப், அதோட கூடவே வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து நான் ஒரு கால் கப்பு, அதாவது அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். வெல்லம் வந்து கரைஞ்சால் போதும். இதை நான் கலக்கும் போதே பாருங்கள், இது கரைஞ்சி போயிடும். ஏன்னா ஒடிஷாவில் வந்து இந்த மாதிரி தண்ணி வெல்லம் கிடைக்கும். இது கலக்கும், இப்படி கலந்து விட்டோம்னா மிக்ஸ் ஆகிடும். நீங்கள் இந்த வெல்லமாக இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெல்லம் வச்சது நல்லா பொடியாக நசுக்கிட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் போடுங்க. தண்ணி வந்து ஜஸ்ட்டு கொதிச்சா போதும். இப்போ பாருங்கள், வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. ஆனால் நான் கொதிக்கிறதுக்காக வெயிட் பண்ணேன். கொதித்த உடனே அதில் ஒரு ஏலக்காய் இல்லைன்னா கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மாவு சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு கப் மாவு ப்ளஸ் நம்ம அரை கப் மாவு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து உடனே இப்படி கலக்கணும்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கலக்கிடணும், அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா மாவு வந்து நல்லா கெட்டியான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு இந்த மாதிரி வரும். முக்கால் கப்பு வந்து தண்ணிக்கு கரெக்டாக வந்து ஒன்றரை கப் மாவு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆறட்டும். ஆறின அப்புறமா நம்ம வந்து கையில் எடுத்து பார்த்தோம்னா இதை அப்படியே நம்ம வந்து பிசைஞ்சோம்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நமக்கு வரும். இந்த மாதிரி பாருங்கள். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம அப்படியே எடுத்து கொஞ்சமாக கையில் கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு ஏதாவது ஒன்று தடவிட்டு இதை இந்த மாதிரி கொஞ்சம் மாவு சேர்த்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவு பதத்துக்கு ஒரு டோ மாதிரி நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண மாவை இந்த மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து கொஞ்சமாக மாவு சேர்த்து நம்ம இதை நல்லா திரட்டிக்கலாம். திரட்டிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நம்ம அப்படியே கூட செய்யலாம். இதை வந்து சப்பாத்தி போல் பூரி பூரி போல் நல்லா பெருசாக கூட செய்யலாம். நான் வந்து குட்டி குட்டியாக போட்டு அதிரசம் மாதிரி இருக்கிறதுக்காக அந்த ஷேப்புக்காக கொடுக்குறேன். இப்போ நல்லாத்தையும் எல்லாத்தையும் இந்த மாதிரி திரட்டியாச்சு. திரட்டின அப்புறமா கையில் வந்து லைட்டாக மாவு வந்து தடவிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒரு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா எண்ணெய் தடவி வந்து தேய்ப்பாங்க. எண்ணெய் தடவினாலும் ஒட்டாமல் வரும், ஆனால் அதிகமாக எண்ணெய் குடிக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு கிண்ணம் வச்சு இதை நான் கட் பண்ணி எடுத்துடுறேன், அவ்வளோதான். சூப்பராக இந்த மாதிரி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே போல் எல்லாத்தையும் நம்ம செஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே இங்கே எல்லாத்தையும் செஞ்சுட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் மாவு வந்து சல்லடையில் சலிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து நான் ஒரு சின்ன துண்டை இந்த மாதிரி டிப் பண்ணி வச்சுருக்கேன். இப்படி கூட நம்ம செய்யலாம். அது வந்து மேலே வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி நல்லாயிருக்கும். இது வந்து இப்படியே நம்ம சேர்க்காம இந்த மாதிரி லைட்டாக வந்து டிப் பண்ணி சேர்க்கலாம். அடுத்தது அடுப்பில் ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெயை சூடு பண்ணி எண்ணெய் நல்லா சூடானவுடனே ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த மிக்சிங்கை இதை அப்படியே போட்டு ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வைங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நான் போட்டு பொரிச்சு எடுக்கிறேன் ஒன்று.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா வந்து இந்த மாதிரி வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பராக நமக்கு சத்து மாவு அதிரசம் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். அதோட டேஸ்டியாகவும் இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி சத்து மாவு கொடுக்காம இந்த மாதிரியும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. சத்து மாவு வந்து ஒரு சிலர் வாங்கி யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் ஒன்று ஒன்று வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பாதி போலயும் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து இந்த மாதிரி செஞ்சிடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பா பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஒரு ஹெல்த்தியான ஈஸியான ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். உங்களுக்கு இன்னும் ஹெல்த்தியாக வேணும்னா எண்ணெயில் பொரிக்காமல் தவளை கூட சுட்டு எடுத்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.